இருப்பார்களா? நிச்சயமாக இல்லை. எனவே சஹாபாக்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் எப்படி பின்பற்றினார்களோ அப்படி பின்பற்றுவதுதான் நேர்வழியாகும். இதை அல்லாஹும் சொல்லுகிறான், அல்லாஹுடைய தூதரும் சொல்லுகிறார்கள். சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹு தஆலா சொல்லும்போது யூதர்கள் ஏனையவர்களை பற்றி சொல்லிக் கொண்டு வரும்போது ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ். ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி, நீங்கள் ஈமான் கொண்டிருப்பது போல அவர்களும் ஈமான் கொள்வார்களாக இருந்தால் அவர்கள் ஹிதாயத்தில் இருப்பார்கள். ரைட்? நீங்களும் என்கிற இந்த நீங்களும் யார்? மூமின்கள். ஆனால் ஃபர்ஸ்டாக யாரை பார்த்து இது பேசுகிறது? சஹாபாக்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இதற்கு தஃப்சீர் செய்யும் போது சஹாபாக்கள் என்று தெளிவாகவே சொல்லுகிறார்கள். ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி, நீங்கள் ஈமான் கொண்டது போன்று என்று நீங்கள் என்று அல்லாஹ் சுட்டி காட்டுவது சஹாபாக்களை என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ நேர்வழி பெற வேண்டுமாக இருந்தால் யாரை போல ஈமான் கொள்ள வேண்டும்? சஹாபாக்களை போல ஈமான் கொள்ள வேண்டும்.